வகுப்பறைகள் இல்லாததால் மரத்தடியில் கல்வி பயிலும் பள்ளி குழந்தைகள். தருமபுரி மாவட்டம் பெண்ணாகரம் அருகே ஜெல்மாரம்பட்டியில் அரசு உயர்நிலைப் பள்ளி செயல்பட்டு வருகிறது. தொடக்கத்தில் நடுநிலை பள்ளியாக செயல்பட்டு வந்த இந்த பள்ளி கடந்த 2018ஆம் ஆண்டு உயர்நிலைப் பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை 103 மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். தற்போது இந்த பள்ளியில் ஜெல்மாரம்பட்டி, பவளந்தூர், மருக்காரம்பட்டி, நாகனம்பட்டி, காந்தி நகர், எலுமல் மந்தை உள்ளிட்ட மலை கிராமங்களைச் சேர்ந்த மாணவ மாணவிகள் படித்து வருகின்றனர். பள்ளி தரம் உயர்த்தப்பட்ட பிறகு ஆண்டுதோறும் மாணவர்கள் சேர்க்கை கணிசமாக அதிகரித்து வந்தது. ஆனால் அதற்கு ஏற்ப பள்ளியில் போதிய வகுப்பறைகள் இல்லை. இதனால் வேறு வழியின்றி மாணவ மாணவிகள் பள்ளி வளாகத்தில் மரத்தடியில் நிழலில் அமர்ந்து கல்வி கற்கும் நிலை ஏற்பட்டுள்ளது. மழைக்காலங்களில் ஒதுங்கக்கூட இடம் இல்லை. பெரும்பாலான மழை பெய்யும் நாட்களில் பள்ளி மாணவர்கள் பெரிதும் சிரமப்படுகின்றனர். இது மட்டுமல்லாமல் பள்ளி மாணவ மாணவிகளை ஒரே வகுப்பறையில் உட்கார வைக்கும் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் பெற்றோர்கள் குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்ப தயக்கம் காட்டும் நிலை ஏற்பட்டுள்ளது. மாணவர் சேர்க்கையும் குறையும் அபாயம் உள்ளது. இது தொடர்பாக ஊர் பொதுமக்கள் அதிகாரிகளிடம் பலமுறை மனு அளித்தும் இதுகுறித்து எந்த நடவடிக்கையும் அதிகாரிகள் எடுக்கவில்லை என்று வேதனையுடன் ஊர் பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். பள்ளிக்கு கூடுதல் வகுப்பறை கட்டிடம் வசதி செய்து தர வேண்டும் என பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.